என்ன கோகுலா, உனக்கு என்னதான் வேணும்? செல்லு வேணுமா? என்ன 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 வச்சு கொடுக்கணும்? ஆ என்ன என்ன வேணும்? இதுல என்ன இருக்கு? சுட்டி கண்ணம்மா, சுட்டி கண்ணம்மா தான் இருக்கு. உருளைக்கிழங்கு செல்ல குட்டின்னு, அப்புறம் சுட்டி கண்ணம்மான்னு. அதை விட்டுட்டு சும்மா மியா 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 மியான்னு எவனோ வந்து இந்த குச்சி மிட்டாயை பிரிச்சுக்கிட்டு இருக்கான், அதை பார்க்குற. ஆ பொழுதுக்கும் பச்சையா மஞ்சையா கலர் கலராக ஒன்று தெரிஞ்சிடக்கூடாது. பொழுதுக்கும் இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி வை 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 வைன்னு தள்ளிக்கிட்டு இருக்க. உன்னை மாதிரி இருக்கிறனால தான் என்னை மாதிரி வீடியோ போட்டு சாவறானுங்க எல்லாம். என்ன ஏதுன்னே தெரியாமல் எல்லாத்தையும் பார்க்குற, லைக்கு வேற போடுற, செல்லு செல்லுன்னு கேட்குற. அந்த செல்லை எடுத்து குறி.
ம், நான் தானே இடிச்சா கொடுக்கணும்.
சோறு வாங்கிறியா? சோறு வாங்கிறியா? செல்லு தரேன். ஆ வாங்கிக்க, ஆ வாங்கிக்க, இந்தா ஆ வாங்கிக்க. டூ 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 ஆ இந்தா செல்லு பிடி, இந்தா இந்தா வச்சுக்கோ. ம்
ஏ உடச்சி விடுவாள.
இங்கே இங்கே ஸ்வைப் பண்ணுறத பாரு. வாங்கினோடனே இப்படியே ஸ்வைப்பு தான். வாங்கினோடனே கை எங்கே போகுதுன்னு பாரு. இதெல்லாம் புள்ளையா எப்படி வளர்ந்துருக்குன்னு பாரு. டெக்னாலஜி ஃபுல்லாக ஸ்வைப்பு தான். என்ன என்ன முகமெல்லாம் மஞ்சளாக போய் கிடக்கு. இந்தா புடி. ஐயோ ஐயோ. ஆ இந்தா மியா வச்சு கொடுப்போம். இந்தா குடு குடு குடு. ஆ இந்தா. ஆ அழுக பாருங்க, சடானா நிற்கிது. மியா வச்சு கொடுக்குறோன்னு சொன்னோன்னா அழுக எல்லாம் சடானா நிற்கிது. அப்பா ஆ என்னம்மா என்னம்மா அப்பா மியா வச்சு கொடுக்கணுமா? இந்தா இரு. எங்கேடா எங்கேடா ஸ்வைப்பு? என்னடா பாஸ்வேர்டு? ஆ இந்தா. நேராக கையை எங்கே போகுது? யூடியூபுக்கு தான் போகும். இப்போ பாரு, இப்போ நேராக யூடியூப்பில் போதா? மியா மியான்னு இப்படி வச்சு இரு இரு, நீ என்ன பண்ணுறேன்னு இப்போ நான் பார்க்குறேன். எடுத்துருச்சு, கையில் எடுத்துருச்சு. ஆ என்ன பண்ண போகிற? இரு இங்கே வா. மாறிடுச்சு, ஆப் மாறிடுச்சான். ஆ இந்த ஆப் வந்தோடனே இப்போ கை எங்கே போகுதுன்னு மட்டும் பாருங்க. பாரு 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 பாரு. என்ன வேணும்? இந்த பொம்மையில் சாக்லேட் அள்ளி கொட்டுறாங்க. இதை நீ வருஷ கணக்காக பார்த்துக்கிட்டு இருக்க, மாத கணக்காக பார்க்குற, வார வாரமாக.
வாரம்மா டெய்லி.
ம் டெய்லியும் பார்க்குற. இங்கே பாரு. ஆ இந்தா கையை தள்ளுறத பாருங்க. என்னம்மா டெக்னாலஜி, நாங்களாம் பார்த்ததே இல்லை. ஒரு நோக்கியாவை பார்க்குறதுக்கே ரெண்டாயிரத்தி அஞ்சோ ரெண்டாயிரத்தி பத்தோ பன்னெண்டோ ஆயிடுச்சு ஒரு நோக்கியாவை பார்க்குறதுக்கு. நோக்கியாவில் ரெண்டு கையும் சேரும் அப்படின்னு ஒரு ரிங்டோனை கற்றுக்கிட்டு திரிஞ்சவங்க. நீ இது பாரு, ஒரு டச்சு ஸ்க்ரீனில் எப்படி ஸ்வைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. கையை பாருங்க போகிற போக்க. ஏ அம்மா. ம் பொசிஷனாக பிடிச்சிக்கின்னு இதை ஏதாவது இப்படி கட் பண்ணி இப்படி பேக்கில் வந்துட்டோம்னு வச்சுங்களேன், சவுண்டு மட்டும் வரும் பாருங்கப்பா, என்ன மாதிரி வரும்.
ஆ ஆ சரி சரி, இரு இரு இரு. கூவ வேண்டியது தள்ளிக்க. இதை எப்படிடா இதை போடுறது? நம்மளுக்கே நாலு நிமிஷம் தெரிய மாட்டேங்குது, இதுகளுக்கு எல்லாம் தெரியுது. இந்தா இந்தா, இப்போ வந்துருச்சா?